Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சினிமால இந்த ஒரே பாட்டுல பணக்காரனா வாங்க, அது ஒரு பக்கம். திடீர்னு நீங்க காலையில எந்திரிச்சு இப்ப இருந்து உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு உனக்கு மத்திய மந்திரிகள் பாராட்டுவாங்க, மற்ற மாநில அமைச்சர்கள் பாராட்டுவாங்க, உன் படம் வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வரம் கிடைச்ச மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்ப சிவகார்த்திகேயனுக்கு. ஸோ சிவகார்த்திகேயனுடைய Amaran வசூல்ல எல்லா படங்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணுது. அது ஒரு பக்கம் இருக்க, அந்த படத்துடைய வெற்றி விழா வெகு விரைவில் வரப்போகுது. அப்படி இருக்கும் பொழுது மத்திய பாதுகாப்பு அமைச்சர், அதாவது ராணுவ அமைச்சர்னு சொல்லுவோம், டிஃபென்ஸ் மினிஸ்டர் Rajnath singh, அவர் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அதாவது producer mister Mahendran, director mister Rajkumar Periyasamy had the privilege. Sivakarthikeyan producer, director மூணு பேரும் போயிருக்காங்க. Had the privilege of meeting the honourable defence minister Rajnath Singh today. The Honorable Minister extended his congratulations to the Amaran team for the filmmaker's remarkable success as a biopic of Major Mukund Varadarajan. This meeting resonated deeply with the patriotic spirit and the heartfelt tribute to the film embodies for our nation's heroes. So இந்த படம் மறைந்த ராணுவ வீரர்கள், அதை குறிப்பா முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக்கா இருக்கிறதுனால அதை வந்து நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஏன்னா அவர் தான் ராணுவ அமைச்சர், அவர் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. நிச்சயமாக இந்த ஆண்டுக்கான சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த கேமரா, சிறந்த தமிழ் மொழி படம், இன்னும் பல்வேறு விருதுகளை இந்த படம் வாங்கி குவிக்க போகுது. ஒரு படம் அப்படின்னா எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், அதை எப்படி மார்க்கெட் பண்ணணுங்கிறதுக்கு உதாரணம் இந்த படம் Amaran, ராஜ்கமல் பிலிம்ஸ். அதுல வந்து சிவகார்த்திகேயன் அவர் அமைஞ்சது வந்து அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. DIRECTOR VISHNUVARDHAN, அவர் பில்லா, ஆரம்பம் படம்லாம் எடுத்திருக்காரு. அவர் வந்து சந்தோஷ் சிவனுடைய அசிஸ்டன்ட், ஹிந்தி படம் அசோகாலெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அவர் வந்து ஷேர்ஷா அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. இது எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. இது வந்து பேண்டமிக் டயத்துல அமேசான் பிரைம்ல வந்த படம். அதாவது ஒரு மிலிட்ரி ஆபீசர் விக்ரம் பத்ராவை பத்தின வந்த படம். அந்த படம் ஏராளமான பிலிம்ஃபேர் அவார்டு, ஏகப்பட்ட அவார்டெல்லாம் வாங்குனுச்சு. ஆனா தேட்டர்ல வரல. ஸோ அந்த படம் வந்து அவர் இவருக்காக எடுக்கிறாரு, நம்ம கரண் ஜோஹருக்காக அவர் எடுத்து கொடுக்குறாரு. அவர் வந்து இந்த படம் அதாவது இந்த படம் வந்து அமேசான்ல வந்த உடனே அன்னைக்கு நைட்டு ஃபோன் கால் யாருன்னு பார்த்தா கமல் சார். கமல் சார் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு கமல் சார் அந்த படத்தை பார்த்துட்டு மிரண்டுட்டாராம். இது நம்ம விஷ்ணுவர்தனான்னு கேட்டிருக்காரு டைரக்ஷனு. ஏன்னா அவர் இவர் யாரும் ஒன்றும் பெருசாலாம் பிரபலப்படுத்திக்கல, இந்த படம் விஷ்ணுவர்தன் தான் டைரக்ட் பண்ணார் அப்படின்லாம் நான் ரொம்ப பேருக்கு தெரியாது.
கமல் சார் கேட்டிருக்க சொன்னாராம், இது வந்து ஒரு தமிழ் படம், ஒரு சவுத் இந்தியன் டைரக்டர் பண்ண படம் மாதிரியே இல்ல, ஒரு ஹிந்தி படம் மாதிரி இருக்கு, பிரமாதம் பண்ணிட்டீங்க விஷ்ணுவர்தன் அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்காரு. அதே நேரத்துல வந்து அதுவே இவருக்கு அவார்டு மாதிரி இருந்திருக்கு. நிச்சயம் நமக்கு பல அவார்டு கிடைக்க போகுது, கமல் சாரே சொல்லிட்டாரு. ஒரு இண்டஸ்ட்ரி கமல் சாருங்கிறவர் வந்து எவ்வளவு நாலேஜபிள், எவ்வளவு பெரிய ஹீரோ, அவரே நம்மளை பாராட்டிட்டாரு. இவருக்கு எப்படின்னா சின்ன வயசுல இருந்தே கமல் சார்னா அவ்வளவு பிடிக்குமா. ஏன்னா கமல் நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கு சினிமால, ஆனா இவரோட நாலேஜுங்கிறது வேற ஒண்ணு. அவரோட நம்ம ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம தலைவரோட ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவாராம். இல்ல நீ ரொம்ப எக்ஸைட் ஆகக்கூடாது, நீ ஒரு டைரக்டர், அவர் ஒரு ஆக்டர், நீ நினைச்சுக்கோணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போவாராம். ஆனா கிட்ட போனதுக்கு அப்புறம் அது வேற மாதிரி மாறிடுமா. அவர் எப்போதுமே சூப்பர் ஹீரோவா தான் இருப்பாரா கமல் சாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலான்னு கூட ஒரு முயற்சி நடந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்காம போயிடுச்சு. நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்ப இவர் விஷ்ணுவர்தன், செல்வராகவனோட ஒரு செல்வராகவன், மிஷ்கின், இந்த மாதிரி வரிசையா இது பண்ணி எல்லாமே எதுவுமே நடக்கல. இவ விஷ்ணுவர்தன் நல்ல டெக்னீஷியனு, அவர் வந்து நல்ல டேஸ்ட் உள்ள ஆளு. அப்பதான் சொன்னாராம், நான் Amaran ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு இன்ஸ்பிரேஷன் கமல் சாருக்கு. ஏன்னா ஒரு மிலிட்ரி ஆபீசர், ஒரு ராணுவ வீரர் தன்னுடைய நாட்டுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணதை படமா எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சேர்ஷா ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கமல் சாரே சொல்லியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து அமெரிக்கா போறதுக்கு அன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணியிருக்காரு கமல் சார். நான் வந்து ஏஐ கத்துக்கிறதுக்கு அமெரிக்கா போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே இவருக்கு அப்பதான் தோணி இருக்கு, இவ்வளவு பெரிய ஆளு இவரே கத்துக்கிறேன்னு போறாரு, இனிமே நம்ம என்ன நினைக்கிறோமோ எதை கத்துக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதை நம்ம வந்து கத்துக்கணும், இனிமே நம்ம வந்து யோசிக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாராம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு அவரோட இன்டர்வியூ. ரொம்ப பிராங்கா ஓப்பனா பேசுறாரு, ஒளிமறைவு இல்லாம பேசுறாரு, நல்லா இருக்கு. விஷ்ணுவர்தன் இன்னொரு ரவுண்டு வரணும். ஏன்னா நமக்கு இத்தனை நாள் அவரை பத்தி தெரியல இந்த மாதிரி ஒரு ஆளு அப்படின்னு. கமல் சாரோட அசோசியேஷன், அவர் படம் பண்ண போனாருங்கிறது தெரியும், அது டிராப் ஆன விஷயம் தெரியும். பட் இந்த மாதிரி அவர் சேர்ஷா கமல் சார் பாராட்டினது இதெல்லாம் இப்பதான் முதல் தடவை நான் கேள்விப்படுறேன். கிரேட். ஸோ இவருக்கு வந்து இன்னும் பல வெற்றிகளை பெறட்டும். ரெண்டு விஷயங்கள் இப்ப பார்த்தோம்னா நம்ம கமல் ரசிகர்கள், ஒண்ணு வந்து குணா ரீ ரிலீஸ், குணா படத்தை திருப்பி பார்த்துட்டு பத்ரி வெங்கடேஷ் மாதிரியான பிலிம் டைரக்டர் எல்லாம் படத்தை பார்த்துட்டு 106வது தடவையோ 107வது தடவையோ பாக்குறாரு போல் இருக்கு. மாஸ்டர் டேந்து நான் பாடம் கத்துக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. Kamalhaasan மாஸ்ல போய் படத்தை பார்த்துட்டு அந்த பிக்சர் போட்டிருக்காரு. இன்னும் நம்ம ரசிகர்கள்லாம் டைட்டில்ல இருந்து போடுறாங்க. டைட்டில் எப்படி போடுறாங்க? கமல் சாரோட அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் இருக்கும், ஞாபகம் இருக்கா? அந்த மலை மேல அப்படி கால் மேல கால நடராஜர் போஸ்ட்ல நிப்பார்ல, அப்படியே சுத்திட்டு கரெக்டா அந்த கல்யாண ஊர்வலம் வந்த உடனே அபிராமி அபிராமின்னு போய் மொதல் சீன் அடி வாங்குவாரு. அந்த ஷாட், அந்த அப்படி சுத்தி 360 டிகிரி சுத்துற வரையும் அப்படி ஒத்த கால்ல நிப்பார்ல அந்த ஷாட்டு. சோ இன்னும் நிறைய காட்சிகளை போட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த விடுதலை 2 அதுல ஒரு டயலாக் வரும். இந்த மாதிரி நடிகர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அதனால நாட்டு முன்னேற்றத்துக்கு எந்த பயனும் இருக்காது அப்படின்னு. இங்க பார்த்தா குருதி புனல் டயலாக். கமல் சார் வந்து இவர்கிட்ட பேசுவார், நாசர்கிட்ட. நாசர் வந்து பத்ரிங்கிற கேரக்டர். நான் செத்தா என்னுடைய இதுல இருந்து 10,000 பத்ரி முளைச்சு வருவான் அப்படின்னு நாசர் சொல்லுவாரு. அதுக்கு கமல் சார் சொல்லுவாரு, அதெல்லாம் ஒன்னும் முளைக்காது, நீ செத்தன்னா பயம்தான் முளைக்கும். அதாவது நீ வந்து ஒரு பொறுக்கிக்கும் போராளிக்கும் கலப்பு திருமணத்துல பிறந்தவன், உனக்கு இந்த புரட்சி இந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இயக்கம் புரட்சி எல்லாம் முடிஞ்சு போச்சு. சோ உனக்கு கத்து கொடுத்தவங்க எல்லாம் ஒண்ணு ரிட்டையர் ஆயிட்டாங்க, இல்லைன்னா வேற மாதிரி மாறிட்டாங்க. சோ இனிமே இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. உனக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் சினிமா பார்த்து பலகீனமான கூட்டம், அதாவது சினிமா பார்த்து விசிலடிச்சான் குஞ்சுகள் தான் உன் பின்னாடி வருவாங்க அப்படின்னு போட்டு அடிச்சிருப்பாரு. சோ இதை தான் வெற்றிமாறன் வேற விதமா சொல்லியிருக்காரு. சினிமா பார்த்து வளர்ந்த கூட்டம், அதாவது அப்படி ரிவர்ஸா சொல்லியிருப்பாரு. சினிமா நடிகை வந்து தலைவர் ஆனான்னா அவன் வந்து ரசிகனை தான் உருவாக்குவான், அது வந்து முன்னேற்றத்துக்கு பயன்படாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. இதுல உண்மை என்னன்னா, கமல் சார் சொன்னதுதான் நானும் 2-3 நாட்களாக வலியுறுத்திட்டு இருக்கேன். இந்த இவங்க கம்யூனிச சித்தாந்தம், கம்யூனிச சித்தாந்தத்துல வந்து கையில ஆயுதம் எடுக்கிற ஒரு சித்தாந்தம் அப்படின்லாம் உனக்கு சொல்றாங்கல்ல, இந்த மாவோயிசம், நக்சல் பாரி, இதெல்லாம் தோத்து போச்சு. கம்யூனிசமே வேர்ல்டு லெவல்ல எந்த லெவல்ல இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்ப இந்த இவங்க சொல்ற ஆட்கள் எல்லாமே ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு உதாரணம் தோழர் தியாகு, அவர் நாங்க பண்ணதெல்லாம் தப்பு, அந்த அனிஹிலேஷன் எல்லாம் தப்பு அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டு, அனிஹிலேஷன்னா கிராமத்துல ஒரு பணக்கார பண்ணையாரு அவர் கொடுமை பண்றாருன்னு சொல்லி அவரை தேர்ந்தெடுத்து அவரை காலி பண்றது, அவரை கொலை பண்ணி அவருடைய இத சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்க. இது எல்லாமே ஜனநாயக விரோதமானது. ஆயுதத்தை எடுத்து சக்சஸே காண முடியாது. அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. அதை கமல் சார் ரொம்ப அழகா அவருடைய அந்த வசனத்துல சொல்லியிருப்பாரு 29 வருஷத்துக்கு முன்னாடி குருதி புனல்ல.